இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு அருமையான குழம்பு மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு, மீன் குழம்பு, வறுவல், பொரியல் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் உப்பு சேர்த்துருக்கேன். அதில் 300 கிராம் மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் நீளமான மிளகாய் சேர்த்துருக்கேன், நீங்கள் குண்டு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் காரம் அதிகமாக வேணால் இன்னொரு 100 கிராம் கூட சேர்த்து போட்டுக்கலாம். நான் 2 கை கருவேப்பிலையும் இதிலேயே சேர்த்துருக்கேன். நல்லா இதை வறுத்தெடுத்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் காந்தல் அடிக்காமல் இருக்கும் மிளகாய், அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம கருவேப்பிலையை பச்சையாக இந்த மிளகாயோடவே சேர்த்து வறுத்தோம்னா அதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துடும். நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் கொத்தமல்லி 750 கிராம் எடுத்திருக்கேன், 3/4 கிலோ. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லியும் நல்லா வாசனை வரும் வறுப்பட்டால். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்தது அதே கடாயில் மிளகு 50 கிராம் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரணும், கரிஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிஞ்சு வர்ற அளவுக்கு ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ ஜீரகம் 100 கிராம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம். ஜீரகம் வந்து கரிஞ்சிடாமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் இதையும் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. நல்லா வாசனையும் வருது. இப்போ நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ அடுத்தது நம்ம கடுகு 50 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வெந்தயம் 25 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்துக்கலாம். அடுத்தது துவரம்பருப்பு 100 கிராம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மஞ்சள் வந்து 20 கிராம் இருந்தால் போதும். நான் கொஞ்சம் அதிகமாக வறுத்து எடுத்திருக்கேன். இதில் பாதி போட்டோம்னா போதும். அடுத்தது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பெருங்காய பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கட்டி பெருங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். நல்லா எண்ணெயிலே செவக்க பொரிய விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். எண்ணெயை நல்லா வடிகட்டி அதோடு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆறட்டுன்னு கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சளை வந்து இடித்து தான் போடணும். நம்ம மஞ்சள் வந்து இடித்து போட்டாச்சு. இப்போ மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுடைய குழம்பு மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வாசனையோடு நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி வறுத்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.